அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து உங்கள் பரம்பரையை நீங்கள் ஒரு கோடீஸ்வர பரம்பரையை மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நாம் இப்படி கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. 100க்கு 90% அப்படி தான் நினைப்பாங்க. அதை மாற்றணுங்கிறது தான் இந்த video. ஏன்னா நிரந்தரமான இன்கம் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ அதை கட்டி வாடகை விட்டால் அது நிரந்தரமான இன்கம். அதே மாதிரி எஃப்டியில், ஆர்டியில், போஸ்ட் ஆஃபீஸில், நேஷ்னலைஸ் பேங்கில் நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது வரக்கூடிய வட்டி வந்து ஒரு நிரந்தரமான இன்கம். அதே மாதிரி ஒரு பென்ஷன் வருதுன்னா அது நிரந்தரமான இன்கம். அந்த மாதிரி வகையில் தான் இந்த டிவிடெண்ட்டுங்கிறதும் ஒரு நிரந்தரமான இன்கம். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். இதை பார்த்தீங்கன்னா dividend அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு கம்பெனி இருக்குன்னா அது நடந்துகிட்டு இருக்குன்னா அது கூடிய வரக்கூடிய லாபத்தை உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து dividend அப்படிங்கிறது. இது வந்து கம்பெனி வருஷத்துக்கு ஒரு முறை கொடுப்பாங்க, இருமுறை கொடுப்பாங்க, 4 முறை கொடுப்பாங்க. இந்த dividend பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இது வளர்ந்துக்கிட்டே வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுங்க. இப்போ வந்து நம்ம 2024-25 அதிக dividend கொடுத்த ஸ்டாக்குகளை பார்ப்போம். இதன் மூலம் ஒரு நிரந்தரமான இன்கம் பெற்று நாம் ஒரு நம்மளுடைய பரம்பரையை கண்டிப்பாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. நானும் அப்படி தான் மாற்றிருக்கேன். அதனால் நீங்களும் அது மாதிரி மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலோட நோக்கம். இப்போ high dividend yield stock for 2024-25, 2024-25 நிறைய dividend கொடுத்த கம்பெனியோடைய பட்டியலை பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேதாந்தா. இது ஃபண்டமெண்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 60% தான் இது ஃபண்டமெண்டல் சொல்ல முடியும். இது வருஷம் 4 முறை dividend தராங்க. அதாவது 5ஆம் மாதம் மே மாதம், அதுக்கு அடுத்தது ஆகஸ்ட் மாதம், அதுக்கடுத்தது செப்டம்பர் மாதம், அதுக்கடுத்தது டிசம்பர் மாதம், இப்படி 4 தடவையாக dividend கொடுப்பாங்க. Dividend மொத்தமாக அந்த வருஷத்தில் ஒரு வருஷத்தில் கொடுத்த dividend பார்த்தீங்கன்னா 43 ரூபா 50 காசு. இதனுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 9.1%. இப்போ நம்ம பேங்க்லேயே போட்டால் விட ஒரு 6 to 7, இந்த 7.5 இந்த மாதிரி சதவீதம் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இதனுடைய விலை வந்து 470 ரூபாயா இப்போ இருக்குது.
ரெண்டாவது பார்க்கக்கூடிய stock பார்த்தீங்கன்னா கோல் india. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கம்பெனிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு 65% ஃபண்டமெண்டல் ஸ்டாக்னு சொல்லலாம். வருஷம் 3 முறை இது dividend தராங்க. ஆகஸ்ட்டு, அதுக்கடுத்தது அக்டோபர், அதுக்கடுத்தது ஜனவரி, இப்படி 3 தடவையாக கொடுக்குறாங்க. இது dividend கொடுத்தது பார்த்தீங்கன்னா 2024-25 30 ரூபா 60 பைசா கொடுத்துருக்காங்க. இதனுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 6.85% இருக்குது. அதுக்கு அடுத்தது மூணாவது பார்க்கக்கூடிய கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் சிங்க். இது வந்து ஒரு 60% ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக்னு சொல்லலாம். வருஷம் 2 முறை dividend தராங்க. இது வந்து மே மாதமும் ஆகஸ்ட் மாதமும் dividend தராங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த வருஷத்தில் dividend கொடுத்தது பார்த்தீங்கன்னா 29, dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 6.49%. அதுக்கடுத்து நாலாவது பார்க்கக்கூடிய stock பார்த்தீங்கன்னா ONGC. இந்த stock பார்த்தீங்கன்னா ஒரு 65% ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக்னு சொல்லலாம். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கம்பெனிங்கிறது உங்களுக்கு தெரியும். வருஷம் 3 முறை dividend தராங்க. ஆகஸ்ட்டு, நவம்பர் அண்டு பிப்ரவரி, இது மாதிரி 3 தடவை டைம் கொடுக்குறாங்க. dividend பார்த்தீங்கன்னா 13 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. இதனுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 5% இதனுடைய dividend ஈல்டு. அதுக்கடுத்து அஞ்சாவது பார்க்கக்கூடிய கம்பெனி பார்த்தீங்கன்னா REC. இது ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன் இந்த கம்பெனி நேமு. இது ஒரு 60% ஃபண்டமெண்டல் ஸ்டாக்னு சொல்லலாம். வருஷம் 3 முறை dividend தராங்க. அதாவது ஜூன் மாதம் ஒன்று, ஆகஸ்ட் மாதம் ஒன்று, நவம்பர் மாதம் ஒன்று, இப்படி 3 டைமாக தராங்க. dividend பார்த்தீங்கன்னா 20 ரூபா 40 காசு 2024-25 கொடுத்துருக்காங்க. இதனுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 55% dividend ஈல்டாக கொடுத்துருக்காங்க. இதன் விலையும் வந்து பார்த்தீங்கன்னா 391 ரூபா இருக்குது. அதுக்கடுத்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 60% ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். வருஷம் 2 முறை இது dividend தராங்க. ஜூலை மாதம் ஒன்று, அதுக்கடுத்து நவம்பர் மாதம் ஒரு டைமு. இதனுடைய dividend பார்த்தீங்கன்னா 2024-25 7 ரூபா கொடுத்துருக்காங்க. dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 5% கொடுக்குறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ரேட்டு வந்து 147 ரூபா ஆக இருக்கிறது. ஏழாவது நம்ம பார்க்கக்கூடிய stock பார்த்தீங்கன்னா பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன். இது ஒரு 70% ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். வருஷம் 3 முறை dividend தராங்க. இது ஆகஸ்ட் மாதம், நவம்பர் மாதம், பிப்ரவரி மாதம் இப்படி 3 டைமாக தராங்க. dividend கொடுத்தது பார்த்தீங்கன்னா 16 ரூபா 25 காசு கொடுத்துருக்காங்க. dividend ஈல்டு வந்து 3.7%. இப்போ இருக்கிற அது கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த stock இருக்கிற ரேட்டு 420 ரூபா இருக்குது. எட்டாவது பார்க்கக்கூடிய stock பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் கார்பரேஷன். இதுவும் ஒரு கவர்மெண்ட் கம்பெனி. இது வந்து 75% ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக்னு சொல்லலாம். வருஷம் 3 முறை dividend கொடுக்குறாங்க.
ஆகஸ்ட் மாதம், நவம்பர் மாதம், பிப்ரவரி மாதம் இப்படி 3 டைமாக தராங்க. இது வந்து dividend 2024-25 பார்த்தீங்கன்னா 10 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஈல்டு பார்த்தீங்கன்னா dividend ஈல்டு 3.2%. இப்போ இருக்கிற கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 294 ரூபாயில் இருக்குது. அதுக்கடுத்து ஒன்பதாக பார்க்கக்கூடிய stock பார்த்தீங்கன்னா கெயிலு. இதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கம்பெனி. இது ஒரு 65% ஒரு ஃபண்டமெண்டல் கம்பெனியாக நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்தது இது வருஷம் ஒரு முறை dividend தராங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ரேட்டு வந்து 190 ரூபாயாக இருக்குது. இது வருஷம் ஒரு முறை dividend தராங்க. இது 2024-25 கொடுத்த dividend பார்த்தீங்கன்னா 6 ரூபா 50 பைசா கொடுத்துருக்காங்க. இதனுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 3.93% கொடுத்துருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா 9 ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 stock வந்து கவர்மெண்ட் கம்பெனியாக இருக்குது. மற்ற ஒரு 2 stock தான் ப்ரைவேட்டாக இருக்குது. அதனால் அந்த ப்ரைவேட் கம்பெனி பார்த்தீங்கன்னா வேதாந்தா, ஹிந்துஸ்தான் சிங்க் அப்படிங்கிற கம்பெனி 2 கம்பெனி தான். இதில் வந்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம dividend ஈல்டு வேணால் இதில் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இது வந்து stock ப்ரைஸ் வந்து அதிகமாக ஏறாதுங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ ஒரு உதாரணமாக வந்து டிவிடெண்ட்டையும் ப்ளஸ் stock ஏறுறதையும் வச்சு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சேர்த்து நம்ம ஒரு 10 to ஒரு 12, 13% தான் நம்ம சொல்ல முடியும். இந்த வந்து 12 to 13 தான் மேக்சிமமே கூட்டு வட்டி கிடைக்கும். அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா dividend stock அப்படின்னு வந்துட்டாவே ரெண்டும் இருக்கணும், டிவிடெண்ட்டும் இருக்கணும், அதே மாதிரி share ப்ரைஸும் ஏறணும். அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த காணொலியில் கண்டிப்பாக அருமையான stock, ஏற்றமுள்ள ஸ்டாக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் dividend கொடுக்கக்கூடிய ஸ்டாக்காகவும் இருக்கும். அந்த ஸ்டாக்குகளை அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலியை பொறுத்தவரையில் இது வந்து அதிகப்படியாக நம்ம 2024-25 கொடுத்த ஸ்டாக்கினுடைய பட்டியல் தான் இது. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து stock ப்ரைஸு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நீங்கள் லாங் டேர்மில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7% 8% இப்படி தான் கொடுக்கும். நம்ம பழைய காணொலியெல்லாம் பாருங்கள். 50 கம்பெனியினுடைய நிஃப்டி 50 கம்பெனியினுடைய ஏற்ற இறக்கங்களை நான் 10 வருஷத்தில் எவ்வளோ ஏறி இருக்குது, 20 வருஷத்தில் எவ்வளோ ஏறி இருக்குது, எத்தனை சதவீதம் கூட்டு வட்டியாக லாபம் கிடச்சிருக்குங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்குறேன். அந்த காணொலியெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஒரு கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு dividend கிடைக்கும். எல்லா ஷேர்களும் ஒரு 15 share நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி வாங்கும் போது ஒரு மாதம் ஒரு share dividend கொடுக்கும், அடுத்த மாதம் அடுத்த share கொடுக்கும். இப்படியே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இது ஒரு நிரந்தரமான இன்கம்ங்கிறதையும் புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள்.
அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.